தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் நூற்றி இரண்டாவது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழகம் கண்ட முதல்வர்களில் காமராஜருக்கு பிறகு அதிசிறந்தவர் என கொண்டாடப்படும் கலைஞர் பல்வேறு சறுக்கல்களுக்கு மத்தியில்தான் சாதனை பயணத்தை தொடர்ந்தார். தமிழகத்தில் ஒரே காலகட்டத்தில் சமுதாய முன்னேற்றமும் பொருளாதார முன்னேற்றமும் நிகழ கலைஞர் கொண்டு வந்த திட்டங்கள் பெரும் அஸ்திவாரங்களாக அமைந்தன. கலைஞரின் அரசியல் பயணத்தை பசிப்பிணியை ஒழிப்பது, கல்வியை ஜனநாயகப்படுத்துவது, தனிமனித மேம்பாட்டின் மூலம் சமுதாய வளர்ச்சியை சீராக்குவது என மூன்றாக பிரிக்கலாம். சென்னை, கோவை ஆகிய இரு இடங்களில் மட்டுமே இருந்த பொது விநியோக திட்டத்தை தமிழகம் முழுவதும் செயல்படுத்தினார் கலைஞர். இதனால் பசிக்காக நில உடைமை கொண்ட பண்ணையார்களை நம்பிக்கொண்டிருந்த கோடிக்கணக்கான மக்களின் உணவு தேவை பூர்த்தியானது. இது அம்மக்களை பொருள் ஈட்டும் முயற்சிகளில் தீவிரமாக இயங்கச் செய்தது. இதன் விளைவுதான் இப்போது இந்தியாவில் மூன்று வேளை உணவு உண்ணும் மக்களை கொண்ட மாநிலங்களில் தொன்னூற்றி ஒன்பது சதவிகிதத்துடன் தமிழகம் முன்னிலையில் உள்ளது. கல்வியை ஜனநாயகப்படுத்துவதில் கலைஞர் கொண்டிருந்த உறுதிப்பாடு அசாத்தியமானது. குக்கிராமங்கள் தொடங்கி நகர்ப்புறம் வரை நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளை தொடங்கினார். பள்ளிகளை நோக்கி மாணவர்களை நகர்த்த இலவச பஸ் பாஸ், தரமான சத்துணவு, முதல் பட்டதாரிகளுக்கு இலவச கல்வி என அடுக்கடுக்கான திட்டங்களை செயல்படுத்தினார். வறுமையான பின்புலம் கொண்ட குடும்பங்களில் இருந்த மாணவர்கள் இதனால் நேரடி பலனை பெற்றார்கள். இது ஒட்டுமொத்த சமுதாய பொருளாதார முன்னேற்றத்திற்கு வழிவகுத்தது. இடஒதுக்கீட்டில் பிற்படுத்தப்பட்டோருக்கு முப்பத்தி ஓரு சதவிகிதம், மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு இருபது சதவிகிதம், தாழ்த்தப்பட்ட பிரிவினருக்கு பதினெட்டு விழுக்காடு, அருந்ததியருக்கு மூன்று விழுக்காடு, இஸ்லாமியருக்கு மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு, மலைவாழ் மக்களுக்கு ஒரு விழுக்காடு என அளித்து இந்தியாவையே திகைக்க வைத்தார். கல்வி வளர்ச்சியில் முன்னேறிய மாநிலங்களின் பட்டியலில் தமிழகத்தை இடம்பெறச் செய்ய இந்த இடஒதுக்கீடுகள் பெரிதும் உதவின. நகர்ப்புறமயமாக்கல் இந்திய அளவில் அதிகமாக நடந்தது தமிழகத்தில்தான். சிட்கோ தொடங்கி டைடல் பார்க் என பல்வேறு வகைகளில் வேலை வாய்ப்புகளை பெருக்கினார். இதனால் கிராம பின்தங்கிய வகுப்புகளைச் சேர்ந்த மக்கள் பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் கண்டனர். போட்டியிட்ட பதிமூன்று தேர்தல்களிலும் வென்று அறுபத்தி இரண்டு ஆண்டுகள் சட்டமன்ற உறுப்பினர், ஐந்து முறை முதலமைச்சர், ஐம்பது ஆண்டு காலம் திமுகவின் தலைவர் என காலத்தோடு போட்டி போட்டு உழைத்த கலைஞர் பண்பாட்டுத் துறையிலும் சாதித்தது ஏராளம். திரைப்படங்கள், நாடகங்களில் அவர் எழுதிய வசனங்கள் சாதிய ஒடுக்குமுறைகள், மூட நம்பிக்கைகளுக்கு நேரடியான அறைகூவலாக இருந்தது. உடன்பிறப்புகளுக்கு அவர் எழுதிய தொடர் உலகின் மிக நீளமான தொடர்களில் ஒன்றாக குறிப்பிடப்படுகிறது. மாநில சுயாட்சி, கட்டாய இந்தியை எதிர்ப்பது போன்றவற்றில் திமுகவினரோடு வேறு எந்த மாநில கட்சியாலும் போட்டி போட முடியவில்லை. இதற்கு வேறாக திகழ்ந்த கலைஞர் எனும் ஓய்வறியா சூரியன் தன்னுடைய தொன்னூற்றி ஐந்தாவது வயதில் மறைந்தது. தமிழ்ச் சமூகம் உள்ளவரை கலைஞர் எனும் பெயர் இம்மண்ணில் ஒலித்துக் கொண்டே இருக்கும்.